இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்தமாக்கப்பட்டோம், நீதிமான்களாக்கப்பட்டோம். ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனம். உங்களில் சிலர் இப்படிப்பட்டவர்களாய் இருந்தீர்கள். ஆயினும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலும் நமது தேவனுடைய ஆவியினாலும் கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமான்களாக்கப்பட்டீர்கள். யாராவது ஒரு நபருக்கு சிறை தண்டனையோ அல்லது மரண தண்டனையோ விதிக்கப்பட்டு அதிலிருந்து அவர்களுக்கு அந்த தண்டனையிலிருந்து தப்பித்து கொள்ளும் வழியை சொல்லும் போது, விடுதலையை கூறும் போது அவர்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கும்? கொரிந்து சபையில் உள்ள விசுவாசிகள் முன்பு துன்மார்க்கமாக ஜீவித்தார்கள், சண்டையிட்டார்கள், சுய பெருமை, வழக்காடுதல், மற்ற எல்லாரையும் விட தாங்களே ஞானிகள் என்று இருமாப்பாயிருந்தார்கள். ஆயினும் இயேசுவின் நாமத்தினாலும் தேவனுடைய ஆவியினாலும் கழுவப்பட்ட பின்பு பரிசுத்தவான்களின் ஆலோசனைகளை கேட்டு பாவத்திலிருந்து விடுதலை பெற்றது மட்டுமல்லாமல் மீண்டும் பாவத்தில் விழுந்து விடாமல் தேவனுடைய கிருபையும் சுவிசேஷமும் அவர்களது இருதயத்திலும் செய்கையிலும் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தது. இன்று நாமும் தேவனோடு ஒப்புரவாக்கப்பட்டிருக்கிறோம். இலவசமாய் அவருடைய கிருபையினால் கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறோம். நாம் மனம் திரும்பும் போது மாற்றம் வரும். விசுவாசிக்கும் போது நமக்கு சொல்லப்பட்ட சுவிசேஷம் பூரணமாக நிறைவேறுகின்றது. நம்முடைய பாவம் மன்னிக்கப்பட்ட போது பரிசுத்தம் என்று நம் மீது எழுதப்பட்டது. இனி யாரும் நம்மை பார்த்து நம்முடைய பழைய பாவ வாழ்க்கையை பற்றி பேசும்போது நாம் வருத்தப்படாமல் நம்மை கழுவி தம்முடைய இரத்தத்தினால் சுத்திகரித்து நீதிமான்களாக மாற்றின கர்த்தரை எண்ணி நாம் மகிழ்வோம். மனம் அடிவதை உடைத்தெறிவோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உம்முடைய இரத்தத்தினால் நாங்கள் கழுவப்பட்டிருக்கிறோம், நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம், பரிசுத்த வாழ்க்கை வாழும்படியாக பிரித்தெடுக்கப்பட்டிருக்கிறோம். இதை உணர்ந்து செயல்பட நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.